மாமா, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற வியூ வந்து கிழக்கு சைடு வியூ. அதாவது கிழக்க வந்து அந்த வீட்டு என்ட்ரன்ஸ் சைடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த புளியா மரம், அந்த தென்னை மரம், அந்த நிழல்லாம் வந்து இங்கிட்டு மறைச்சிருது. அப்புறம் மதியானம் உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் இதோட வெயிலெலாம் இங்கே வந்து ஆயிடுது. அப்புறம் ஈவினிங் டயத்தில் வெயில் வந்து பார்க்குறதுனா அந்த கொடுக்கா புளி மரம், அங்கே வேப்ப மரம்லாம் கொஞ்சம் இருக்குது. இதோட வெயிலும் சுத்தமாக இங்கே படல. இப்போ வந்து மார்னிங்கில் வெயில் அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த அந்த கட்டைக்கு இங்கிட்டு தான் வெயிலே நம்மளுக்கு த்ரோ ஆகுது. இது மாதிரி ஈவினிங் சைடும் இங்கிட்டு ஓரளவு கவர் ஆகும்.
இந்த solar plant அமைக்கிறதுல ஒவ்வொரு சைட்டும் ஒவ்வொரு அனுபவம். இந்த சைட்டில் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா வரலையும் லாஸ் எனக்கு. ஏன் இப்படி லாஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற அந்த பிளான்ட் அமைக்கிறதுக்கு ஆல்ரெடி நான் பிளான் பண்ணி சொன்னது இந்த ஏரியாவில் பிளான் பண்ணேன். இப்படி வரிசை, அதாவது நட்டாக்க இங்கிட்டு இது வடக்கா சைடு, இது தெற்கா சைடு, 2 4 6 இப்படி பிளான் போடலான்னு ஒரு பிளானிங் நான் கொடுத்தேன். நான் இந்த தென்னை மரம்லாம் இதுலேருந்து ஒரு தள்ளி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே தள்ளி இருக்குது. பட்டு கன்சியூமர் என்ன சொன்னாங்கட்டாக்க, இந்த பிளான்ட்டை இப்படி இந்த பகுதியில் அமைக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே தான் ஏற்கனவே நான் வந்து நட்டாக்க இந்த இடத்துல வெயில் மறைப்பு அதிகமாக இருக்குது, அதனால் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணேன். பட் அவங்க என்ன சொன்னாங்க பாருங்க, ஏன் இந்த இடத்துல நாங்கள் பாருங்கள், இந்த தென்னை மரம்லாம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, இந்த ஏரியா பக்கத்துலேயே இருக்குது. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக நிழலாக தெரியுது பாருங்கள். பட் அதே இந்த பிளான்ட் சைடு இங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் அடிக்குது பாருங்கள், புரியுதாங்க? இந்த பிரச்சனையினால் இங்கிருந்து இங்கே ஷிஃப்டிங் பண்ணோம். இந்த ஷிஃப்டிங் பண்ணதுக்கு கொஞ்சம் கூடுதல் செலவு, அதுபோல் இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதுக்கான வயரிங் செலவு காஸ்ட்டு, இதெல்லாம் இந்த இடத்துல ரைஸ் ஆனிச்சுங்க. இதை நான் எப்படி மிஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சியூமரோட பார்வையில் அவங்களோட ஆஃபீஸில் போட்டிருக்கா சொன்னாங்க. அவங்க ஆஃபீஸில் போட்டிருக்காங்க, ஃபுல்லாக நிழலாக தான் இருக்குது, ஆனால் உற்பத்தி ஆகிட்டுருக்குங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே இந்த நிழலில் இந்த பிளான்ட்டானது உற்பத்தி ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து ஒரு 3 கிலோ பிளான்ட் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரு 6 பிளான்ட் தெரியும். ஒவ்வொன்றும் 550 வாட்ஸு ஈஸ்ட்மன் பிராண்ட் பேனலாக போட்டிருக்கோம். இந்த 6 பேனல்லேருந்து நமக்கு 3300 வாட்ஸ் கிடைக்கும் இல்லையா? ஆக்சுவலாக அவ்வளோ கிடைக்காது, அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். அந்த கம்மியாக கிடைக்கக்கூடிய பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 15 யூனிட்டாக கிடைச்சா தான் பெட்ரு, 10லேருந்து 15 கிடைக்கணும். ஆனால் இங்கே என்ன நினச்சினாக்க வெறும் 4 யூனிட்டு தான் ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆனிச்சு. இதுதான் எங்களுக்குள்ள மிகப்பெரிய ட்ராபேக்காக மாறுச்சு. இந்த ட்ராபேக்காண்டி வேறு வழி இல்லாமல் இங்கே போட்டிருந்த பிளான்ட்டை கழட்டி இங்கே மாற்றி அமைச்சோம். ஆக்சுவலி இந்த காங்கிரீட் செட்டப்லாம் இன்னும் கொஞ்சம் ஹையராக தான் போட்டிருந்தோம். எல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு புதுசாக இந்த இடத்த ரெடி பண்ணி இப்போ போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது சூரிய மறைப்பு, வெயில் அதிகம் இல்லை அப்படி சொன்னால் வெயில் எங்கே இருக்கோ அந்த ஏரியாவில் பிளான்ட் அமைக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஒரே ஏரியாவில் வெயில் அதிகமாக படக்கூடிய இடத்துல பிளான்ட்டை போடுறது தான் சரியாக இருக்கும். அப்போ தான் நல்ல உற்பத்தி கிடைக்கும். இந்த சைட் எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம்.
குறைவான மார்ஜினில் தான் நான் இந்த மாதிரி பிளான்ட்லாம் போட்டு ரெடி பண்ணி ஆன் பண்ணி தர்றேன் ஒவ்வொருத்தருக்கும். அதுலேயும் இந்த மாதிரியான ரீஒர்க் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்குது. அதை விட ஒரு 10 ரூபாலேயே லாஸு. பிரித்து எடுக்கிறதுக்கு, திருப்பி ரீஒர்க் பார்க்குறதுக்கு, அதுக்கடுத்தா பார்த்தா திரும்பி காங்கிரீட் ஒர்க் பார்க்கறதுக்கு, இந்த இடத்த பிரித்து இங்கே கூடி மாற்றி அமைச்சு. ரைட், ஓகேங்க. இது போன்று நீங்கள் புதுசாக பிளான்ட்டு போகணுன்னு சொன்னால் எங்கள் அணுகுங்க. நாங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி ஆன் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இது போன்று ஒரு மீண்டும் நிகழாமல் நாங்களும் கஸ்டமருக்கு புரிய வச்சு போட்டு தரத்துக்கு முயற்சி பண்ணுறோம். ஓகேங்க, நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்தால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அல்லது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.